அதில் தனுசு ராசியும் ஒன்று. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்படும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை தரும். மேலும் வியாபாரிகள் புதிய ஒப்பந்தங்களை பெறுவார்கள். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். முதலீடுகளில் இருந்து நல்ல லாபம் கிடைக்கும். எதிர்பாராத அளவில் லாபங்கள் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்கள் புதிய உற்சாகத்துடனும் நம்பிக்கையுடனும் காணப்படுவார்கள். புது உத்வேகம் காரணமாக திட்டங்களை விரைவாக செயல்படுத்த முயற்சிப்பீர்கள். இருந்தாலும் நிதானம் தேவை. புதிய வாய்ப்புகளின் மீது ஆர்வம் பிறக்கும். எனவே புதிய வாய்ப்புகள் பற்றி சிந்திப்பீர்கள். மனதின் உள் உணர்வுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதும் நல்லது. நிதி நிலைமை சீராக இருக்கும். திடீர் முதலீடுகள் அல்லது பெரிய செலவுகளை தவிர்ப்பதும் நல்லது. எந்த முடிவெடுத்தாலும் நிதானமாக இருக்க வேண்டும். வரவு செலவு கணக்குகளை மதிப்பாய்வு செய்து அதற்கேற்ப நிதி திட்டமிடல் செய்ய வேண்டியது அவசியம். பெரிய முதலீடுகள் செய்வதற்கு முன்னர் அனுபவமிக்கவர்களின் ஆலோசனைகளை பெறுவதும் நல்லது. உறவுகளில் மகிழ்ச்சியும் பிணைப்பும் அதிகரித்து காணப்படும். ஆனால் பேசும் பொழுது வார்த்தைகளில் கவனம் தேவை. உறவுகளின் ஆழத்தை அதிகரிக்க மென்மையான அதே சமயம் நேர்மையுடன் இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் பொறுமையை கையாள வேண்டியது அவசியம். உங்கள் முடிவுகளை குடும்ப உறுப்பினர்களுடன் திணிக்க முயற்சிக்க வேண்டாம். குழந்தைகளுடன் நல்லிணக்கம் ஏற்படும். உங்கள் ராசியின் அதிபதியான குரு பகவானை வணங்குவது நல்லது. ஐயப்பன் வழிபாடு நல்ல பலன்களை தரும். நிதி நிலைமையை மேம்படுத்த மகாலட்சுமி தாயாரை வழிபடலாம். கல்விக்கு கஷ்டப்படும் ஏழை மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் அல்லது பிற பொருட்கள் கொடுத்து உதவி செய்யலாம். அடுத்ததாக குரு அதிசார பெயர்ச்சி. அதிசாரம் என்றால் முன்னோக்கி மிக வேகமாக நகர்வது என்று பொருள். குறிப்பாக கிரகங்களுக்கு மூன்று விதமான பயணங்கள் உண்டு. அது பூமியிலிருந்து நாம் பார்க்கும் பார்வையை பொறுத்தது. கிரகங்கள் சீரான வேகத்தில் அவருடைய நேர்கேட்டில் நகர்ந்து கொண்டு இருப்பார்கள். பூமியிலிருந்து ஒரு கிரகம் எப்படி நகர்ந்து கொண்டிருப்பது என்பதை வைத்துதான் தற்பொழுது நாம் கிரகங்களின் நகர்வை பற்றி சிறிதாக சொல்கிறேன். குரு தற்பொழுது மிதுன ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது சீரான பயணம். ஆனால் அந்த குருவே சூரியனுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவில் வரும்பொழுது பின்னோக்கி பயணிப்பது போல் தெரியும். அதை நாம் வக்கரம் என்று கூறுகிறோம். இதே போலதான் குரு மிக வேகமாக முன்னோக்கி நகர்ந்து மிதுன ராசியில் தென்படும் குருண பகவான் வருகின்ற அக்டோபர் 18ஆம் தேதி கடகராசிக்கு செல்வது போல தெரிய போகிறது. உண்மையிலேயே அவர் கடகராசியில் தான் பிரவேசிக்கப் போகிறார். இப்படி உச்சம் என்ற நிலைக்கு குரு பகவான் போகும் பொழுது உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார் என்ற உண்மையான விவரங்களை தெரிந்து கொள்வோம். அதாவது அன்பார்ந்த தனுசு ராசி வாசகர்களே, குருவானவர் தற்போது 7ஆம் வீட்டில் அமர்ந்து சுபிட்சமான பல நல்ல காரியங்களை உங்களுக்கு கொண்டு வந்திருப்பார். அதாவது செலவே ஆனாலும் கூட சுப செலவுகளாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு சந்திரனை பார்க்கும் இந்த காலகட்டங்களில் ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் 4ஆம் அதிபதியின் திசையோ புத்தியோ அந்த நேரமோ நடைபெற்றால் நிச்சயமாக நீங்கள் கார் வாங்க வாய்ப்புகள் அதிகம். அல்லது நீண்ட தூர பிரயாணங்களை மனதிற்கு பிடித்தவர்களோடு பயணிக்க ஏற்ற நேரம். சரி, இதெல்லாம் மிதுன ராசியில் குரு இருக்கும் போது நடைபெறும் சமய சந்தர்ப்பங்கள். ஆனால் குரு அதிசாரமாக அஷ்டமஸ்தானத்தில் வருகிறாரோ, என்ன செய்ய காத்திருக்கிறார் என்று பயப்பட தேவையில்லை.
எட்டில் மறைவது குரு பகவான் மட்டுமல்ல, அவர் உங்கள் ராசிக்கு அதிபதியும் கூட. அதாவது மற்ற ராசியினருக்கு குரு பகவான் வேறு ஒரு பாவத்தோடு தொடர்புடையவர். ஆனால் தனுசு ராசி மற்றும் மீன ராசியை பொறுத்தவரை ராசி அதிபதியே குரு என்பதால் அவர் எந்த வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டின் அறிவை கொடுப்பாரே தவிர மற்றபடி உங்களை கீழே இறக்கிவிட மாட்டார். நீங்கள் மறைந்திருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, அல்லது தற்போது வெளிநாடு போக வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் சரி, நிச்சயமாக அஷ்டமஸ்தானத்தின் மூலம் உங்களுக்கு உயர்வை கொடுத்து ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகர்த்தி செல்லுவார். அது மட்டுமில்லாமல் நீங்கள் ஆசைப்பட்டபடி என்ன வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதையே ஏற்படுத்தி தருவார். குருவின் பார்வை உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீடு மற்றும் 4ஆம் வீட்டின் மேல் விழுவதால் நிச்சயமாக ஏற்கனவே வண்டி, வாகனம், வீடு போன்றவை கிடைத்திருந்தாலும் சரி அல்லது இல்லாமல் போனாலும் சரி, தற்பொழுது குரு பெயர்ச்சி மூலமாக நல்ல வாகன அமைப்பு, நல்ல வீடு அமைப்பு, நல்ல தாயாரின் உடல்நிலை சீராகுதல் போன்ற நல்ல அமைப்புகள் ஏற்பட போகிறது. அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும் குரு உங்களை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு வேலை நிமித்தமாகவோ அல்லது வேறு ஏதேனும் காரணங்களுக்காகவோ நகர்த்தி செல்லுவார். அப்படி செல்லும் பட்சத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். நீங்கள் இருக்கின்ற இடத்தை விட்டு தற்பொழுது குரு பெயர்ச்சிக்கு பின்பாக செல்லும் இடத்தில் சிறப்போடு இருப்பீர்கள். அது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டங்களில் தனுசு ராசிக்காரர்களுக்கு லாபங்கள் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். செலவுகள் நிறைய ஏற்படும். ஆனால் அவை சுப விரயவிருக்கும். தாய் வழி உறவும் தந்தை வழி உறவும் மேன்மையடையும். மன அழுத்தம் படிப்படியாக குறையும் காலகட்டம். ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பதும் நல்லது. பிள்ளைகள் விஷயங்களில் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பதையும் தவிர்ப்பதும் நல்லது. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்ற வேண்டும். உத்தியோகம் ரீதியாக எதிர்பார்த்து வந்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் உண்டாகும். புதிய நம்பிக்கை, புத்துணர்ச்சி பெருகும். யோக பலன்களை அதிகளவில் பெறக்கூடிய சூழல் ஏற்படும். ஞாயிற்றுக்கிழமை தோறும் பசுமாடுகளுக்கு கோதுமை தவிடு, கோதுமை மாவு, சப்பாத்தி, வெல்லம் கலந்து கொடுப்பது நன்மைகளை தரும். சிறு சிறு தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கோபப்படுவதை தவிர்ப்பதும் நல்லது. துணை விஷயத்தில் இணக்கமாக இருப்பதும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றவர்களுக்காக உங்கள் துணையை கடுமையாக பேசுவதை தவிர்க்க வேண்டும். தனிப்பட்ட முறையில் குடும்பத்தில் மற்றவர்கள் தலையிடுவதையும் மற்றவர்கள் குடும்பத்தில் உங்களுடைய தலையீடும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக உத்தியோகம், தொழில், படிப்பு, வியாபாரத்தில் அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கும். லாபங்கள் நிறைந்த வாரமாக இருக்கும். கட்சி பதவிகள் கிடைக்கும். வீடு உங்கள் பெயரில் வாங்கும் யோகம் உண்டாகும். நிறைய பிரச்சனைகளில் இருந்து வெளிவரும் காலகட்டம். சண்டை போட்டு காரியத்தை முடிப்பீர்கள். கால், பாதம் விட்டமின் குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்புள்ளதால் கவனம் தேவை. அதிலும் முக்கியமாக தனுசு ராசிக்கான பொதுவான பலன்கள், நிதி நிலைமை, தனிப்பட்ட வாழ்க்கை, பரிகாரம். அதாவது தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். புதிய நபர்களின் நட்பு ஏற்பட வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் அல்லது வெளிநாடு தொடர்பான தொழில் செய்து வருபவர்களுக்கு அனுகூலமான வாய்ப்புகள் கிடைக்கும். சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். அதை சமாளிக்க வேண்டிய வாய்ப்புகள் கிடைக்கும். உடல்நல சோர்வு ஏற்பட்டு நீங்குவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. நிதி நிலைமையில் கூடுதல் கவனம் தேவை. செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. முதலீடு செய்ய நினைத்தால் சாதகமான மாதமாக இருக்கும்.
ஆனால் அனுபவமிக்கவர்களின் ஆலோசனையுடன் செயல்பட வேண்டும். கைக்கு வந்து சேர வேண்டிய பணம் தாமதமாக கிடைக்கலாம். முன்பு கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கடன் கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். நிலுவையில் உள்ள பணம் திரும்ப கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த வருத்தங்கள் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் குறித்த தகவல்களை முடிவுக்கு வரும். குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு தேவையான நல்ல திட்டங்களில் முதலீடு செய்வீர்கள். குடும்பத்துடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிட வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்தவர்களின் பொறுப்புகளை ஏற்காமல் தவிர்ப்பதும் நல்லது. அனுமனை வழிபாடுவது ஆற்றலையும் தைரியத்தையும் வழங்கும். மகாலட்சுமியை வணங்குவது நிதி நிலைமையை மேம்படுத்தும். வாகன பயன்பாட்டின் பொழுது கூடுதல் கவனம் தேவை. ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது மன அமைதிக்கு உதவும். யாசகர்கள், ஏழை எளியவர்களுக்கு உதவுவது நற்பலன்களை கூட்டும். அதாவது தனுசு ராசிக்காரர்களின் காதல் அது ஒரு சாதாரண உணர்ச்சி இல்லை, அது ஒரு ஆன்மீக அனுபவம் போல. அவர்களுக்கு காதல் என்றால் நம்பிக்கை, நம்பிக்கை என்றால் வாழ்க்கை. அவர்கள் ஒருவரை காதலிக்கிறார்கள் என்றால் முழு மனதையும் முழு ஆன்மாவையும் கொடுத்து விடுவார்கள். அவர்களுடைய காதல் வெளிப்புறத்தில் பெரிய பிரமாண்டம் இல்லாத போதும் அதற்குள் இருக்கும் உண்மையான வெப்பம் ஒரு உயிரை உயிரோடு இணைக்கும். தனுசு ராசிக்காரர்கள் ஒருவரை நேசிக்கும் போது அது சொற்களில் வெளிப்படாது, ஆனால் அவர்களின் செயல்களில் அந்த நேசம் பேசும். அவர் ஒரு சின்ன விஷயத்துக்கும் கவனம் தருவார். அவருக்கு பிடித்த உணவு, விருப்ப நிறம், மனநிலை எல்லாம் உணவில் வைத்திருப்பார். அதுதான் அவர்களுடைய சைலண்ட் கேர். அவர்கள் சண்டை போட்டாலும் காதலில்தான் இருப்பார்கள். அவர்கள் அமைதியாக இருந்தாலும் அன்பில்தான் மூழ்கியிருப்பார்கள். அவர்களுடைய நான் உன்னை நேசிக்கிறேன் என்பதற்கு முந்தி வரும் நீ நல்லா இருக்கியா என்பதிலேயே உண்மையான பாசம் தெரியும்.